நம்முடைய பன்மைவெளி நூலரங்கத்தில் இங்கே நம்முடைய கவிஞர் வாங்க கவிபாஸ்கர் அவர்களுடைய கிழிந்து தொங்கும் முகமூடிகள் புத்தகம் என்ற இந்த கவிதை தொகுப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. மற்ற நூல்களையும் நம்முடைய நாம் தமிழர் கட்சியின் தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர்கள் தம்பி saattai duraimurugan அவர்களும் ஐயா உமாயூன் கபீர் அவர்களும் வெளியிட்டார்கள். நம்முடைய கார்ட்டூனிஸ்ட் பாலா அவர்களும் வந்துவிட்டார்கள். அதுபோல் இந்த நூல்களை எழுதிய அருமை தம் தோழர் நம்முடைய அருணபாரதி அவர்கள் தீரன் சின்னமலையை பற்றி எழுதியிருக்கிறார்கள். இந்த நூல்களை எழுதிய தோழர்களுக்கும் வெளியிட்டவர்களுக்கும் நெஞ்சு நிறைந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிழிந்து தொங்கும் முகமூடிகள் அப்படிங்கிறதுல கவிஞர் கவிபாஸ்கர் அவருடைய கவிதைகள் எழுச்சி ஊட்டுவன. அவருடைய மனம் கவிதை என்னும் பால் சுரக்கும் அமுத கிண்ணம். கனவில் கூட தமிழன்தான் வெல்வான், இது திண்ணம் என்று எழுதக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் தேசியர் முதலிலேயே இந்த படைப்பை யாருக்கு அர்ப்பணிக்கிறார் என்றால், தமிழ் தேசிய தத்துவ சுடரை ஏந்தி நிற்கும் இளையோருக்கு இந்த படைப்பு, இந்த நூல் தமிழ் தேசிய தத்துவ சுடரை ஏந்தி நிற்கும் இளையோருக்கு என்று அவர் இந்த படையில் நேர வந்து வழங்கியிருக்கிறார். இந்த முகமூடிகள் என்றால் உங்களுக்கு அநேகமாக தெரிஞ்சிருக்கும் என்னென்ன முகமூடின்ட்டு. அந்த முகமூடிகளெல்லாம் விளக்குறார். எங்கிருந்தோ வந்த ஒருவன் என் எதிரில் வந்து இந்த முகமூடியை போடு, உன் முகத்திற்கு அழகாயிருக்கும் என்றான். நானும் மாட்டிக்கொண்டு நடந்து போனேன். என் முகம் மறந்து நான் முகமூடி அணிந்து கடந்து போகையில் இன்னொருவன் வந்து இன்னொரு முகமூடியை மாட்டிவிட்டான். நல்லா உங்களுக்கு தெரியும் யார் என்னன்ட்டு. முதல் மூடி முகமூடி மாடு. நானும் அந்த முகமூடிகளை அணிந்து கொண்டு காலம் கடந்து நடந்தேன். ஒரு நூற்றாண்டு கடந்து கழற்ற தெரியாமலும் கழற்ற விடாமலும் மாட்டிக்கொண்டு அலைந்தேன். என்னை தெரியாதவர்களுக்கு அரசியலாக சொல்கிறேன். நான் நேற்று கழட்டி தூர எறிந்த முகமூடிகள் ஆரியமும் அதே சாயலில் இருந்த திராவிடமும்.
சில வாடகை வாய்கள் குரைப்பது போல் நானும் திராவிட திராவிடமும் ஒன்றல்ல, ஆரியமும் திராவிடமும் ஆரியமும் திராவிடமும் தான் ஒன்று, என் அசல் முகம் ஒன்றுதான், அது tamil desiyam என்பது அந்த கவிதை. இப்படி நிறைய நிறைய நல்ல இன்றைக்கு சமகாலத்துக்கு தேவைப்பட்ட கவிதைகளை உணர்ச்சியாக நம்முடைய அந்த காலத்தில் நம்முடைய புரட்சி பாவேந்தர் அவர்கள் என்ன உணர்ச்சியோடு தமிழின உணர்ச்சியை பாடினார்களோ அப்படிப்பட்ட உணர்ச்சியோடு இன்றைக்கு அவருடைய வாரிசு பிள்ளைகளாக உள்ளவர்கள் விளங்குகிறார்கள். பிரபாகரன் என்னும் திசை என்ற ஒரு கவிதையில் பிரபாகரன் ஆதி தமிழினத்தின் குறியீடு, மீதி தமிழினத்தின் முதலீடு. பிரபாகரன் ஆதி தமிழினத்தின் குறியீடு, நீதி தமிழினத்தின் முதலீடு. பிரபாகரன் இன்றைய தலைமுறையின் திசை, உலகம் முழுமைக்கும் விசை. இப்படி தொடர்ந்து எழுதியிருக்கிறார். நல்ல அருமையான கவிதைகள் எல்லாம் நிறைய வந்திருக்கு. அதனால் இந்த கவிதை புத்தகத்தை வாங்கி படிங்க. அதுபோல் இப்போ ப நல்ல இந்த கவிதையில் நாம் தமிழர் எழுச்சியையும் சிறப்பாக சொல்லியிருக்கிறார் ஒரு கவிதையில். இப்படி தமிழ் தேசிய எழுச்சி இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருப்பதையும் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட நம்முடைய கவிபாஸ்கர் அவர்களின் கவிதைகளை வாங்கி படித்து பயன்படுத்துங்கள். நீங்கள் வந்து எழுதுங்கள். பல பேர் இளைஞர்கள் நீங்களும் கவிதை எழுதுங்க. இப்போ பழைய காலம் மாதிரி யாப்பு இலக்கணம் தேவையில்லை. நான் ஒரு வித்தியா இது புதிய கவிதையின் முறை என்பது இது ஒரு கவித்துவ அழகோடு எழுதினால் போதும், எல்லோரும் எழுதலாம், துணிஞ்சு எழுதலாம். அப்படிப்பட்ட ஊக்கம் தரக்கூடிய படைப்பு தான் நம்முடைய கிழிந்து தொங்கும் முகமூடிகள் என்ற கவிபாஸ்கரின் இந்த கவிதை தொகுப்பு. இந்த தொகுப்பை எல்லாரும் பெற்று அதே போல் இந்த வீச்சையும் வீரியத்தையும் பெற வேண்டும். நமக்கு வந்து தமிழ் தேசிய பாவலர், தமிழ் தேசியத்தில் நின்று பேசியவர் பாடியவர் என்றால் நம்முடைய பாவேந்தர் தான். அவர்களுடைய வாரிசுகளாகத்தான் இன்றைக்கு எந்த சிக்கலும் இல்லாமல், திராவிட கலப்படம் இல்லாமல் அசலான தமிழ் தேசியத்தை பேசக்கூடிய இலக்கியங்களும் கவிதைகளும் படைப்பாளிகளும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முறையில் கவிபாஸ்கரின் இந்த கவிதை புத்தகத்தையும் பெறுங்கள். அதுபோல் உங்களை நீங்கள் உங்கள் நீங்களும் படைப்புகளை எழுதுங்கள், அப்படி வளர்த்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
கவிஞர் கவிபாஸ்கர் அவர்களுடைய கிழிந்து தொங்கும் முகமூடிகள் அப்படிங்கிற இந்த நூலை பெருமதிப்பிற்குரிய ஐயா தமிழ் தேசிய இனத்தினுடைய பேராசான் மணியரசன் அவர்கள் வெளியிட நான் பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பை பெற்றதுக்கு பன்மை வெளிக்கு என்னுடைய நன்றி.
எந்த ஒரு பேச்சோ எழுத்தோ நாடகமோ திரைப்படமோ முதலில் அந்த வாசகனை, பார்வையாளனை, ரசிகனை கவர வேண்டும். ஒரு திரைப்படம்னா முதல் ஐந்து நிமிடத்தில் கவர கவரணும்னு சொல்லுவாங்க. ஒரு பேச்சுன்னா முதல் ஒரு நிமிடத்தில் கவரணும்னு சொல்லுவாங்க. ஒரு புத்தகமாக இருந்தால் முதல் பக்கத்திலே கவரணும். வெளியிட்டு இப்போ தான் நான் புத்தகத்தை படித்தேன். திருப்பின உடனே தேர்தல் திருவிழா அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு கவிதை. நாக்கு திடலில் நடனமாடி வாக்குச்சாவடிக்கு கூட்டம் கூட்ட தொடங்கிவிட்டார்கள். உருமாறிய கொரோனா போல் ஊர் ஊராக நுழையப் போகின்றன ஊழல் பெருச்சாளிகள். கழக கம்பெனிகளின் விளம்பர தந்திரங்களும் பொதுக்கூட்ட மந்திரங்களும் நடுநிசி நாய்களின் ஊளையிடும் சத்தமாய் ஒலிக்கப் போகின்றன. கும்பகோணம் டிகிரி காப்பி கடையைப் போல பல கட்சி, கும்பகர்ணன் தூக்கம் போட்டுக்கொண்டு தூங்குகிறது சில கட்சி. கொள்கை இல்லை, நோக்கமில்லை, யாரை சொன்னாருன்னு தெரியல. கம்பெனியாக கூட்டணி கம்பெனியாக கூட்டணி மேடை போட்டு ஆட்களை கூட்ட குவார்டர் மேல் பிரியாணி. தேர்தல் திருவிழாவில் தொலைந்து போக துடிக்கிறது மக்கள் ஜனநாயகம். மீட்பராய் மீட்பராய் கைகளை நீட்டி அழிந்து போக அழைக்கிறது முதலாளிய பணநாயகம் அப்படின்னு சொல்லி கவிதையை முடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, எல்லா எல்லா மண் மண்ணிலும் தோண்டினால் வளங்கள் கிடைக்கும், இங்கே மட்டும்தான் தோண்டினால் பிணங்கள் கிடைக்கிறது. இன்னுமா நீதியை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று அகலாவில் கிடைத்த பிணங்கள் கேட்கிறது என்று ஈழத்து செம்மணி குறித்து கவிதை எழுதியிருக்கிறார். இப்படி பல்வேறு இந்த தமிழர்கள் படக்கூடிய அவலங்கள் குறித்த கவிபாஸ்கருடைய கிழிந்து தொங்கும் முகமூடிகளை தமிழர்கள் அனைவரும் வாங்கி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்வில் இரண்டாவது நூலாக வெளியிடப்பட்ட தமிழின தொன்மை அப்படிங்கிற நூலை வெளியிடுகின்ற வாய்ப்பை கொடுத்த பன்மை வெளி பதிப்பகத்திற்கு மிகப்பெரிய நன்றி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழினம் என்றாலே அது ஒரு தொன்மை இனம். அந்த தொன்மை இனத்தினுடைய வரலாறுகளை பேசுவதற்கு களம் அமைத்து ஒரு பெரிய கருத்தரங்கத்தை மதுரையில் நடத்தினார்கள். அந்த மதுரையில் நடத்தப்பட்ட அந்த கருத்தரங்களினுடைய அந்த பதிவுகளை தொகுத்து ஒரு பெரிய புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார்கள். இது வந்து உண்மையிலேயே ஒரு வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எல்லா வரலாற்றுகளினுடைய திரட்டு, ஒவ்வொரு ஆய்வாளர்கள் ஆய்வு குறித்து பேசிய அந்த ஆய்வு கருத்துக்களினுடைய தெரு திரட்டு. இந்த ஒவ்வொரு திரட்டிலையும் ஏகப்பட்ட வரலாற்று தரவுகளோடு உள்ள ஆதாரங்கள், வெறும் வாய்வழி வர வரலாறு கிடையாது. ஒவ்வொரு வரலாற்றையும் அவர்கள் பதிவு செய்யும் பொழுது தரவுகளோடு பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு தமிழினமும் ஒவ்வொரு தமிழரும் வரலாற்றை மீளுருவாக்கம் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு தமிழரும் கட்டாயம் வாங்கி படிக்க வேண்டிய நூலாக செம்ம பன்மை வழி பதிப்பகத்தில் இருக்கிற எல்லா நூல்களுமே தமிழர்கள் கட்டாயம் வாங்கி படிக்க வேண்டிய நூல். ஏன்னா தமிழ் தேசிய அரசியலுக்கும் வரலாற்றுக்கும் மொழிக்கும் இலக்கியத்திற்குமான பதிப்புகளை தொடர்ச்சியாக வெளியிட்டு கொண்டிருக்கின்ற பன்மை வெளியினுடைய அனைத்து புத்தகங்களையுமே நான் பரிந்துரை செய்வேன். கூடுதலாக வரலாற்றில் வந்து பெரிய தெளிவுகளை பிறப்பதற்கு ஒரு நல்ல நூலாக இப்பொழுது வந்திருக்கின்றது. இது எல்லா தமிழ் ஆய்வாளர்கள்கிட்டையும் சென்று சேர வேண்டும் என்று பதிப்பகத்தாரை வாழ்த்தி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா தமிழ் தேசிய பேராசான் எங்கள் மதிப்பிற்கும் போற்றுதலுக்குரிய ஐயா pe maniyarasan அவர்கள் வெளியிட நான் பெற்றுக்கொண்ட புத்தகம் கிழிந்து தொங்கும் முகமூடிகள், கவிபாஸ்கர் எழுதியது. புத்தகங்கள் வாசிப்பது அரிதாகிவிட்ட இன்றைய காலகட்டத்தில் வளர்ந்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு இந்த புத்தக திருவிழா ஒரு பெரிய முன்மாதிரியாக இருக்கும். அதில் எங்களை போன்றவர்களை அழைத்து இந்த புத்தகத்தை வெளியிட வைத்த பன்மயம் பன் பன்மை வெளியீடு பன்மை வெளி நிர்வாகத்திற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த புத்தகம் வாசிப்பு என்பது மறக்கப்பட்ட மறைக்கப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் வரலாற்றையும் இந்த நிலத்தின் வரலாற்றையும் வழிதோய்ந்த மொழியில் அற்புதமாக வடித்திருக்கிறார் கவிபாஸ்கர். வடக்கர்களெல்லாம் இங்கே வந்து வாக்காளர் அட்டை வாங்கிவிட்டார்கள், இன்னுமா நீங்கள் யாது முறை யாவரும் கேள் என்று பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று இதில் அவர் வடிக்கிறார். இப்படி இந்த புத்தகத்தை அதுபோல் எஸ்ஐஆர் வந்திருக்கிறது. இறந்தவர்களெல்லாம் எஸ்ஐஆர் என்ற படிவம் வந்த பிறகு இறந்தவர்களெல்லாம் உயிர்ப்பித்து விட்டார்கள், உயிரோடு இருந்து இருப்பவர்களுக்கெல்லாம் பட்டியலில் இடமில்லை, இன்னுமா உறங்கி கொண்டிருக்கிறது. இப்படியாப்பட்ட கேள்விகளை கவிதையின் மூலமாக இதில் அவர் தொடுத்திருக்கிறார். இது ஒவ்வொரு தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். எல்லாவற்றையும் வாசிக்க வேண்டிய இடத்தில், எல்லாவற்றையும் மீள் வாசிப்புக்கு உட்படுத்த வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சமுதாயம் தொடர்ச்சியாக இது போன்ற புத்தகங்களை வாசிக்க வேண்டும் என்று வேண்டும் என்று விரும்புகிறோம் விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்தின் கட்டாயம் சிறுவர்களுக்கு நம்மளுடைய கடந்த காலத்தை கூற வேண்டிய நிலையில் நாம் உள்ளோம். தமிழர்களுடைய வீரம் பெருமை மறைக்கப்பட்டு விட்டது. அது குழந்தைகளுடைய மனதில் மற்ற மற்ற வேற மற்ற மற்ற வேற இனத்தினுடைய கதைகளை படித்து குழந்தைகள் வளர்கிறார்கள். அப்படி இல்லாமல் நம்மளுடைய தமிழர்களின் பெருமையை உணரக்கூடிய நம் முன்னோர்களின் பாட்டன் பாட்டனார்களின் வரலாறை தெரிந்து கொள்ளும்படி அருமையான நூலாக பல பன்மை வெளியில் குழந்தைகள் நூல தோழர் அருணபாரதியால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் மிக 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 முக்கியமான தீரன் சின்னமலை நூல் அருமையான நூல். இதில் வீரத்தையும், வீரம் வந்து ஒரு நாட்டை காப்பாற்ற என்ன மாதிரியான யுக்திகளை கையாள வேண்டும் என்ற உணர்வையும், குறிப்பாக கொரில்லா முறையை அதில் அறிமுகப்படுத்தி தீரன் சின்னமலை ஐயா அவர்கள் தங்களுடைய படையை நடத்தியுள்ளார். பிற்காலத்தில் இப்பொழுதும் நடக்கக்கூடிய துரோகிகள் தமிழர்களிடையே இருப்பதைப் போல அப்பொழுதும் தீ நம்மளுடைய இனமே நம்மை காட்டி கொடுப்பதால் அது இன்றும் நடக்கிறது. அப்படி காட்டி கொடுத்த தீரன் சின்னமலையை ஒரு சமையல்காரர் என்ற தமிழன்தான் காட்டி கொடுத்து அவரை தூக்கு தண்டனைக்கு உள்ளாக்கி உள்ளார். இது வழி வழியாக நமக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தியாகத்தையும் வீரத்தையும் குழந்தைகளுக்கு உணர்த்தி பிற்காலத்தில் மிக சிறந்த வீரர்களாக அவர்கள் வளர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த நூல் வெளியிடப்பட்டுள்ளது. அனைவரும் பெரியவர்கள் சிறுவர்கள் அனைவரும் வாசிக்கக்கூடிய நிலையில் மிகவும் எளிமையாக இருக்கிறது என்பதை பெருமையோடு கூறி வாழ்த்துகிறேன். தோழர் அருணபாரதியை நன்றி.
சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பக்கமே எட்டி பார்க்காத நபர்களில் நானும் ஒருத்தன். தமிழ் தேசியமும் தமிழினமும் அந்த அடையாளங்கள்லாம் வந்து நமக்கு பெரிய புரிதல் இல்லாத ஒரு காலம் இருந்தது. அப்போது வந்து பெரியார் திடல் பக்கம் ஒதுங்கியிருந்த காலம். இன்றைக்கி காலம் வந்து காலம் மாற்றம் தமிழ் தேசியத்தின் பக்கம் வந்து எங்களை எல்லாம் இழுத்துட்டு வந்திருக்கு. இன்றைக்கி தான் வந்து போதை தெளிஞ்சு ஆரிய மாயை திராவிட மாயெல்லாம் தெளிஞ்சு இன்றைக்கி தான் வந்து எந்த இடத்துல வந்து நிற்கணுமோ அந்த இடத்துல வந்து நிற்கிறோம். இந்த தமிழின தொன்மை அப்படிங்கிற புத்தகம் இது வந்து ஒவ்வொரு இனத்துக்கும் ஒரு தொன்மை இருக்கும். அதே மாதிரி தமிழினத்துக்கும் ஒரு தொன்மை இருக்குது. நாம் வந்து நமக்குன்னு ஒரு ஏற்கனவே ஐயா சொன்ன மாதிரி அந்த கவிபாஸ்கருடைய கவிதையில் இருந்த மாதிரி நமக்கு ஏகப்பட்ட முகமுடிகள் மாட்டப்பட்டுக்கிட்டே இருக்குது. இஷ்டத்துக்கு வர்றான் போகிறவன் எல்லாம் வந்து ஆளுக்கு ஒரு முகமுடி மாட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஒரிஜினலான நம்மளுடைய முகம் வந்து அடையாளத்துக்கு வரல. இந்த காலம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகான இந்த காலம் வந்து தமிழினத்தோட எழுச்சி காலம். ஒரு ஒன்றரை லட்சம் மக்களை நம்ம பலி கொடுத்த பிறகு தான் நாம் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்கு உருவாயிருக்கு. அந்த எண்ணம் இன்றைக்கு வீறு கொண்டு வருது. அது அரசியல் தேர்தல் அரசியலாகவும் வந்து வெற்றி பெற வேண்டிய இலக்கை நோக்கி நகரணும். வெறுமனே வந்து இயக்க செயல்பாடாக இல்லாமல் அது வாக்கு வங்கி தேர்தல் அரசியலையும் வந்து எதிரொலிக்கணும். அதுக்கு இந்த மாதிரியான புத்தகங்கள், எழுத்தாளர்கள் பலருடைய பங்களிப்பு அவசியம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
tamil desiyam சார்ந்த கருத்துக்கள் வந்து இப்போ நல்லா வளமையாக வந்து மேலே எழுந்துட்டு வருது இல்லைங்களா? இப்போது நிறைய புத்தகங்களும் tamil desiyam சார்ந்த நம்ம நம்மக்கிட்ட இப்போ வந்து கிடைக்கப்பெறுது. அதுக்கு அதுக்கு முக்கியமாக வந்து காரணம் இந்த மாதிரி பன்மை வெளி இப்போ இது, அப்புறம் தமிழ் சார்ந்த நூல்கள் வந்து நிறைய இப்போ வந்து நமக்கு வெளி வந்து கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் ஏன் முக்கியம் அப்படின்றது வந்து ரொம்ப இது. அதாவது வந்து கிட்டத்தட்ட ஆரியம் தமிழ் தமிழ் இது ரெண்டுத்துக்கும் போர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷங்களாக வந்து நமக்கு இருந்துகிட்டே இருக்குது. தமிழர்களோட கருத்துக்களை வந்து ஆரியம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா தன்வயப்படுத்தி அவங்க வந்து ஒரு பொய்யான புரட்டுகளை வந்து அவங்க அதை கட்டமைச்சிட்டே இருந்தாங்க. அந்த பொய்யான புரட்டுகளை வச்சு தான் வந்து திராவிடம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னாக்க அந்த கதைக்கு வந்து நம்ம நம்மளை அந்த திராவிடம் வந்து அந்த கதைகளுக்கு வந்து அந்த கதையை வச்சு தமிழ் தமிழர்கள்னா இதுதான், தமிழர்களோட வரலாறு இதுதான் அப்படின்றத அவங்க கட்டமைச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் உண்மையான வரலாறுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, தமிழர்களுக்குன்னு ஒரு உண்மையான வரலாறை இந்த மாதிரியான tamil desiyam சார்ந்த புத்தகங்கள் நூல்கள் வந்து தொடர்ந்து வெளிவர வரதா உண்மையான வரலாறை நம்மளால் அறிய முடியும். அந்த மா அதை அந்த வகையில் இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் வந்து வர்றது வந்து ரொம்ப நல்லது அப்படின்றத நான் என்னோட கருத்தை இங்கே சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு நான்கு புத்தகங்களை பன்மைவெளி வெளியீட்டக சார்பில் வெளியிட இருக்கிறோம். முதல் புத்தகத்தை தமிழ் தேசிய பாவலர், திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் கவி பாஸ்கர் அவர்கள் எழுதிய கிழிந்து தொங்கும் முகமூடிகள் என்ற அந்த தலைப்பிலான புத்தகத்தை தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா pe maniyarasan அவர்கள் வெளியிட நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் திரு saattai duraimurugan அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அடுத்த நூல் மதுரையில் தமிழரின் தொன்மையை பறைசாற்றும் விதமாக தமிழ்நாட்டினுடைய தொல்பொருள் ஆய்வாளர்கள், வரலாற்று ஆய்வா ஆய்வாளர்கள், இசை குறித்த ஆளுமைகள் அவர்களெல்லாம் கலந்து கொண்ட தமிழரின் தொன்மை என்ற மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டினுடைய உரையினுடைய வடிவம் தமிழின தொன்மை என்ற பெயரில் புத்தகமாக வெளிவந்துள்ளது. இந்த புத்தகத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில வீரத்தமிழர் முன்னணியுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் முனைவர் துரை செந்தில்நாதன் அவர்கள் வெ வெளியிட கார்ட்டூனிஸ்ட் பாலா நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இது கார்த்திகை செல்வன் கார்த்திகை கார்த்திகை செல்வன் கார்த்திகை செல்வன்
ரொம்ப.
காலம் சென்ற தமிழறிஞர் ஐயா இளங்குமரன் அவர்கள் எழுதிய தமிழ் சொற்பொருள் வரலாறு என்ற அந்த புத்தகத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், மருத்துவ பிரிவு ஒருங்கிணைப்பாளர் ஐயா கருப்பையா அவர்கள் வெளியிட ஹுமாயூன் கபீர் அவர்கள் பெற்றுக்கொள்வார். உதயகுமார் வந்திருக்காரா? உதயகுமார் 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 இந்த நூலை கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி சித்த மருத்துவர் சீமு சதீஷ் அவர்கள் பெற்றுக்கொள்வார். தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் அருணபாரதி அவர்கள் எழுதிய வீர தளபதி தீரன் சின்னமலை என்ற அந்த புத்தகத்தை எழுத்தாளர் அம்மா மா லட்சுமி அவர்கள் வெளியிட தமிழ் தேசிய பேரியக்கத்தை சேர்ந்த உதயகுமார் அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
எல்லா எல்லா புத்தகத்தையும் காட்டுங்க.
இந்த ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு நா நாட்காட்டியை ஐயா மணியரசன் அவர்கள் வெளியிட அண்ணன் saattai duraimurugan அவர்கள் பெற்றுக்கொள்வார். அப்படியே ஒவ்வொருத்தரா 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 நீங்கள் பெறுங்க. அப்படியே அந்த பக்கம் அப்படியே கொடுத்துருங்க. ஆ கொடுத்துருங்க. போதும் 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 தெரியாது. ஐயா மணியரசன் அவர்கள். ஆ கொடுத்துருங்க. அமெரிக்காவிலே ஔவையார் பாடசாலை என்ற பெயரிலே தொடர்ந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆசிரியர்களை கொண்டு அங்கே தொடர்ந்து தமிழ் பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய நாள்காட்டியை நாட்குறிப்பேட்டை ஐயா மணியரசன் அவர்கள் பங்கேற்ற சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் அன்போடு அன்பளிப்பாக அளிக்கிறார். அண்ணன் saattai duraimurugan அவர்களுக்கு, கார்ட்டூனிஸ்ட் பாலா அவர்களுக்கு, பார்த்து மருத்துவர் கருப்பையா அவர்களுக்கு, அண்ணன் ஹுமாயூன், நான் சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேங்க ஐயா, அண்ணன் ஹுமாயூன் அவர்களுக்கு, சித்த மருத்துவர் சதீஷ்குமார் அவர்களுக்கு, முனைவர் துரை செந்தில்நாதன் அவர்களுக்கு, வழக்கறிஞர் மாரிமுத்து அவர்களுக்கு. ஆள் இல்லை. நிகழ்வில் பங்கெடுத்த அனைவருக்கும் பன்மைவெளி சார், ஆ? அம்மா கொடுப்பா லட்சுமி அம்மாள் அவர்கள் பார்க்கல போங்கம்மா. லட்சுமி அல்லா லட்சுமி அம்மாள் அவர்களுக்கு. நிகழ்வில் பங்கெடுத்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் பன்மைவெளி சார்பிலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.